இன்று காலை நேரம் சிறுவர்களை செல்லமாக தட்டி எழுப்பி காலையிலேயே டீ கொடுத்து காலை கடன்களை முடிக்கச் செய்து உடுப்புகளை அயன் பண்ணி பாடசாலையில் பிள்ளைகளை விட்டு வந்து நிம்மதியாக இருக்கும் பெற்றோரா நீங்கள்? பாடசாலைக்கு வந்து சில பாடங்களையும் படித்து பள்ளி தோழர்களுடன் கூடி குழாவி பாடசாலை கலைந்ததும் மாலை வேளையில் விளையாடி கழிக்கும் சிறுவர்களா நீங்கள்? அப்படியானால் உலகில் மிகவும் பாக்கியசாலி நீங்கள்தான். ஏனெனில் உலகில் மற்றொரு புறம் இதற்கு மாற்றமாக சுழண்டு கொண்டிருக்கிறது. கடந்த அக்டோபர் முதலாம் திகதி நீங்கள் சிறுவர் தினம் கொண்டாடி முடித்த ஒரு வாரத்தில் காசாவில் ஆரம்பித்த போரில் இன்றைய சிறுவர் தினமாகும் போது பதினாறாயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி ஐந்து சிறுவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது ஒவ்வொரு நாளும் நாற்பத்தி ஏழு சிறுவர்கள் அங்கு கொல்லப்படுகிறார்கள். இது அண்ணளவாக இலங்கை பாடசாலையொன்றில் ஒரு வகுப்பு மாணவர்களின் எண்ணிக்கை. இப்படி பார்த்தால் இன்று வரை முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு வகுப்பறைகளின் சிறுவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது சிறுவர்களுக்கு எதிரான யுத்தம் எனச் சொல்லும் பலஸ்தீன அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் நிவாரணப் பணிகள் முகவரத்தின் தலைவர் பிலிப் லசாரினி அவர்களது சிறு பராயத்தின் மீதும் அவர்களது எதிர்காலத்தின் மீதும் தொடுக்கப்பட்டுள்ள யுத்தம் இது என்கிறார். கடந்த தவணையில் பாடசாலை ஆரம்பிக்கப்படும் போது சில பாடசாலைகளில் மாணவர்கள் இல்லை, அனைவரும் கொல்லப்பட்டிருந்தார்கள். சில இடங்களில் சிறுவர்கள் பாடசாலைக்கு போவதற்கு அங்கே பாடசாலை இருக்கவில்லை, அவை குண்டு தாக்குதல்களால் தரை மட்டமாக்கப்பட்டிருந்தன. இன்னும் சில வகுப்புகளுக்கு சென்ற மாணவர்களுக்கு தமக்கு பக்கத்தில் அமர்ந்து படித்தவன் அல்லது படித்தவள் கொல்லப்பட்டு விட்டாள் என்ற செய்தியே கிடைத்தது. ஆறு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் சிறுவர்கள் ஒரு வருடமாக பாடசாலை செல்ல முடியாமல் முடங்கி கிடக்கிறார்கள். காசாவில் பத்து லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் சிறுவர்கள் இருக்கிறார்கள் அல்லது இருந்தார்கள். காசா மீதான யுத்தம் நான்கு மாதங்களிலேயே அங்கு கொல்லப்பட்ட சிறுவர்களின் எண்ணிக்கை முழு உலகிலும் கடந்த நான்கு வருடங்களில் உயிரிழந்த சிறுவர்களின் எண்ணிக்கையை தாண்டிவிட்டதாக லசாரினி கூறுகிறார். அக்டோபரில் தொடங்கிய யுத்தத்தில் மார்ச் மாதமாகும் போது பன்னிரண்டாயிரத்தி முன்னூறு சிறுவர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். இது இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை உலகம் முழுவதும் நடந்த யுத்தங்களில் கொல்லப்பட்ட சிறுவர்களின் எண்ணிக்கையை தாண்டியது என ஐக்கிய நாடுகள் சபை தரவுகள் தெரிவிக்கின்றன. யுத்தம் தொடங்கி மூன்று மாதங்களில், அதாவது டிசம்பர் ஆகும்போது பத்து நிமிடத்துக்கு ஒரு சிறுவர் வீதம் காசாவில் கொல்லப்பட்டதாக கூறும் உலக சுகாதார நிறுவனம் மனிதாபிமானத்தின் இருண்ட கணங்கள் என இதனை வர்ணித்தது. ஏறத்தாழ நாற்பதாயிரம் சிறுவர்கள் இதுவரை காயமடைந்திருக்கிறார்கள். அவர்கள் பல குடும்ப உறுப்பினர்களை இழந்திருக்கிறார்கள் என கூறும் சேவ் the children அமைப்பின் அலெக்சாண்ட்ரா சாயே, சிலர் டென்ட்டுகளில் உயிருடன் கருகி போயிருக்கிறார்கள், சிலர் கட்டட இடிபாடுகளில் உயிருடன் புதைந்து போயிருக்கிறார்கள், சிலர் நோயாலும் மருந்தின்மையாலும் பசியாலும் செத்து மடிகிறார்கள் என்கிறார்.
காசா அரசு தகவல்களின்படி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் கை கால்களை இழந்து முடமாகி இருக்கிறார்கள். பலருக்கு கண் பார்வை போய் சிறு வயதிலேயே குருடர்களாகி இருக்கிறார்கள். யுனிசெஃப் தகவல்களின்படி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிறுவர்களின் கையோ காலோ அகற்றப்பட்டிருக்கிறது. இந்த தகவல்களின்படி ஒவ்வொரு நாளும் பத்து சிறுவர்கள் தமது கையையோ காலையோ இழக்கின்றனர். மயக்க மருந்துகள் இல்லாததால் பச்சையாகவே அறுவை சிகிச்சைகள் நடைபெறுவதாக ஐநா ஏஜென்சிகள் தெரிவிக்கின்றன. இதுபோன்ற கொடுமையை வாழ்க்கையில் என்றுமே கண்டதில்லை என ஐநாவின் விசேட அறிக்கையாளர் பிரான்சிஸ்கோ அல்பானிஸ் கூறுகிறார். ஏழு லட்சம் சிறுவர்கள் இருக்க இடமின்றி அலைந்து திரிகிறார்கள். பலர் பத்து தடவைகளுக்கு மேல் இடம் மாறியிருக்கிறார்கள். அவர்கள் தஞ்சமடையும் முகாம்கள் தாக்கப்படுகின்றன. காயப்பட்டு வைத்தியசாலை சென்றால் அங்கு குண்டு வீசப்படுகிறது. வீடுகள் தரைமட்டமாக்கப்படுகின்றன. விளையாட்டு மைதானங்கள் படுகுழிகளாக மாறிப்போயிருக்கின்றன. யுத்தத்தில் ஆயுதமாக பட்டினி போடுதல் பிரயோகிக்கப்பட்டதனால் சிறுவர்கள் மந்த போஷணையால் அவதிப்படுவதாக ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் தெரிவிக்கிறது. ஐம்பதாயிரம் சிறுவர்களுக்கு மேல் மந்த போசணையில் இருந்து அவசரமாக மீட்கப்பட வேண்டிய நிலையில் இருப்பதாக ஐக்கிய நாடுகள் நிவாரண பணியகம் கூறுகிறது. மூவாயிரத்தி ஐநூறு பேரளவில் பட்டினியால் இறக்கும் நிலையில் இருப்பதாக காசா அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ஏற்கனவே முப்பத்தி நான்கு சிறுவர்கள் பசியால் இறந்திருக்கிறார்கள். நச்சு புகையை சுவாசித்ததன் காரணமாக நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் சிறுவர்கள் சுவாச நோயையும் மார்பக புற்றுநோயையும் எதிர்நோக்கி இருப்பதாக காசா சுகாதாரத்துறை தெரிவிக்கிறது. மே மாதம் நடந்த பொதுச்சபை கூட்டத்தில் உரையாற்றிய ஐநாவின் பொதுச் செயலாளர் அன்டோனியா குட்டரஸ், உலகத்திலேயே ஒரு நரகம் இருக்குமென்றால் அது காசா சிறுவர்கள் அனுபவிக்கும் வாழ்க்கைதான் என கூறியிருந்தார். சிறுவர்களின் உலகம் சொர்க்கமானது. அவர்களால் தான் சொர்க்கமே அலங்கரிக்கப்படுகிறது. நரக வாழ்க்கைக்கு உதாரணமாக அவர்களுடைய வாழ்க்கையை ஒப்பிடுவதாக இருந்தால் இன்று சிறுவர் தினம் கொண்டாடும் அனைவரும் வெட்கி தலை குனிய வேண்டும். இனி வரும் சிறுவர் தினங்களில் எந்த சிறுவருக்கும் இந்த நிலை ஏற்படாமல் இருக்க இந்த சிறுவர் தினத்தில் வாழ்த்துகிறோம்.